வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே. நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை இன்று இந்த நொடி போதுமே. வேறென்று விதை என்று விண் தூவும் மழை என்ற இதய இவள் தோட்டம் பூ பூக்குதே. வாலின்றி போரின்றி வலிக்கின்ற.
ஹாய்ங்க, welcome back to our channel Farmer couple vlog. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா கொடைக்கானல் vlog தான். ஸோ கொடைக்கானல் ஃபுல்லாக போகலை, ஃபுல்லாகவே க்ளவுடாக பயங்கர பனிமூட்டமாக இருந்தது. இந்த மாதிரி டைமில் நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் போகிறேன். ஹஸ்பண்ட் ஆல்ரெடி நிறைய டைம் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு போயிருக்காரு. ஸோ நானுமே ஒரு 10 தடவை பக்கம் போயிட்டேன். இருந்தாலும் ஒவ்வொரு தடவை போகிறப்பவும் புதுசாக போகிறப்ப மாதிரியே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் கவனமாக போகணுங்க. ஏன்னா தூரத்தில் வர வண்டி எதுவுமே வந்து தெரியாது, கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் பனிமூட்டமாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கவனமாக வந்து பைக்கில் போகணும். போன தடவை கொடைக்கானல் vlogல கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஃபுல்லாக வந்து போடுங்க சிஸ்டர், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், கொடைக்கானல் நாங்களும் வரலான்னு இருக்கோம், எப்படி எந்த மாதிரி இருக்கும், ஸோ எப்படி போகணும் அப்படிங்கிறத சொல்ல சொல்லியிருந்தீங்க. நாங்கள் இந்த தடவை ட்ரை பண்ணோம், பட் ஃபுல்லாக போக முடியல. போனோம் அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து நான் vlog எடுத்துருக்கணும், பட் எடுக்க முடியாதனால வந்து ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸோ என் பேக்ரவுண்டு பாருங்கள், ஏதோ சொர்க்கம்லாம் காமிப்பாங்க இல்லையா படத்தில், அந்த மாதிரி இருந்ததுங்க. எதுவுமே வந்து கண்ணுக்கு தெரியல, கொஞ்சம் தூரத்துக்கு தான் தெரியுது. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அப்படியே நம்மளையே வந்து பனி அப்படியே மறைச்சிருச்சு. ரோட்லலாம் போய் அப்படியே நம்மளை கிராஸ் பண்ணிலாம் பனி போகிறப்ப அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ இந்த மாதிரி கிளைமேட்டில் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன் இல்லையா, அதனால் பாதி தூரம் போய் இந்த மேல் பள்ளம் அப்படிங்கிறது தாங்க கொடைக்கானலோட பாதி, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் ரொம்ப ப்ரெட் ஆம்லெட் டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும், எனக்குமே ஃபேவரட். ஸோ போயிட்டு அதை சாப்பிட்டுட்டு ஒரு லெமன் டீ இல்லை காஃபி இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த கிளைமேட்டுக்கும் அந்த சுட சுட அந்த காஃபிக்கும் ப்ரெட் ஆம்லெட்டுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ போனீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாமல் அங்கே நின்று காஃபி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே கொடைக்கானல் ஃபுல்லாக போங்க. ஃபோட்டோஸ் எல்லாமே இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணுறது யார் எடுத்து கொடுப்பா, சூப்பராக இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க இல்லையா, அது ஃபுல்லாகவே நம்மால் தாங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக எடுப்பார். ஸோ அதனால் வந்து ஒரு சில ஃபோட்டோஸ் ஐடியாஸ்லாம் கொடுத்தாரு, சரின்னு சொல்லிட்டு எடுத்தோம், நல்லாவும் வந்துருந்துச்சு. அதில் ஒரு சில ஃபோட்டோஸ் தான் வந்து நான் உங்களுக்கு தம்ப்லைனில் ஆட் பண்ணியிருந்தது. ஸோ போகிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாடு ரெண்டே மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க. வரும்போதும் அதே இடத்துல மேய்ஞ்சிட்டு இருக்குது. உரிமையாளர்கள் வந்து அப்படியே விட்டுடுறாங்க. ஸோ நிறையா தீனி இருக்கனால பார்த்தீங்கன்னா மேய்ஞ்சிட்டு அதே இடத்துக்கு ரிட்டன் வந்துடுது போல இருக்குது, அதனால் அப்படியே விட்டுடுறாங்க. நம்ம மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா எங்கே விட்டாலும் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம்னு குறைச்சிக்கிட்டே ஓட தான் பார்க்குதுங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க இந்த தடவை ட்ரிப்பு. பார்த்திங்கன்னா பாதி தூரம் போனாலும் அப்படியே மைண்ட் ரிலாக்ஸிங்காக ஜாலியாக வந்து போயிட்டு வந்தோம். நான் போட்டிருக்க இந்த பேக்கை பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேடாக பண்ணது 120 தான் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அது மட்டும் வாங்கிட்டோம். குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக சீக்கிரமாகவே கொடைக்கானல் ஃபுல் vlog வந்து டீட்டெயிலாக உங்களுக்காகவே நான் போய் டீட்டெயிலாக எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இன்னொரு vlogல பார்க்கலாம். Tata, bye bye.